எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to N S W Academy. So combined civil services examination two, so interview and non interview post, group two and then group two A services. So tentative number of vacancies அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன் டூ நைன் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அது இன்னும் இன்க்ரீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டும் இந்த இடத்துல நான் வைக்கிறேன். டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. So May two thousand twenty four ஓகேங்களா. அதாவது இந்த குரூப் டூ அப்படின்னாலே எனக்கு ஒரு தம்பி தாங்க ஞாபகம் ஞாபகம் வராரு. ஏன் அப்படின்னா அவருக்கு எல்லாமே குரூப் டூ தான், எல்லாமே குரூப் டூ தாங்க. எப்பவுமே குரூப் எப்படியாவது குரூப் கிளியர் பண்ணிடணும், எப்படியாவது குரூப் டூ கிளியர் பண்ணா படிச்சுட்டே இருப்பாரு. ஆக்சுவலாக வேலைக்கும் போயிட்டு இருக்காரு, சைடு பை சைடாக படிச்சுட்டும் இருக்காரு. எப்பவுமே எனி டைம் படிச்சு முடிச்சாருங்க, படிச்சு முடிச்சு டெஸ்ட் பேட்ச்லாம் போட்டு ரெடியாக இருக்கிற எப்போ எக்ஸாம் வரும் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு குரூப் டூ அப்படின்னாலே எனக்கு டக்குன்னு அவர் தான் எனக்கு ஞாபகம் வந்தாரு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது மே கொடுத்துருக்காங்க. ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December. Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாங்க, ஸோ உங்களுக்கு வந்து மே கொடுத்துருக்காங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே ஓகேங்களா. ஸோ மே கொடுத்துருக்காங்க டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத. அதே மாதிரி டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது ஆகஸ்ட் ஓகேங்களா. ஓகே, நீங்கள் ஜனவரிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு எட்டு மாதம் இருக்குது படிக்க ஓகேங்களா. கிட்டத்தட்ட எட்டு மாதம் நான் குரூப் நான் நான் போனால் குரூப்பு தான் போவேன் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருமையான ஒரு வாய்ப்பு. பயன்படுத்திக்கோங்க, கிளியர் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்த ஸ்டடி பிளான் கிளாஸஸ் எல்லாமே நான் அப்டேட் பண்ணுறேன் ஓகேங்களா. புதிதாக படிக்க ஆரம்பித்தா கூட கிளியர் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது ஓகேங்களாங்க. So thank you. Plus இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தர் இது மாதிரி குரூப் டூ போந்திருக்கலாம் போந்திருக்கலாம் குரூப் ஒன்று போந்திருக்கலாம் போந்திருக்கலாம் குரூப் ஃபோர் போந்திருக்கலாம் போந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருந்திருக்கலாம். நான் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் இதை நான் சொல்கிறேன். ஏன்னா இல்லை சார், நான் வந்து குரூப் ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் தான் வரும், ஃபஸ்ட்டு குரூப் ஒன் தான் வரும், ஃபஸ்ட்டு குரூப் டூ தான் வரும், அது மாதிரி நான் என்னோட கணிப்பு ஒன்று வச்சிருந்தேன் சார். பட் பார்த்தீங்கன்னா இப்போ வேனல் பண்ண வந்த பிறகு தான் சார் ஒரு கிளியரான ஒரு ஐடியா ஐடியா கிடைச்சிருக்குது. ஸோ இதுக்கு மேலே ப்ரொசீட் பண்ணும் சார் அப்படின்னு இருக்காங்க. இப்போ டிசம்பர் மாதம் முடியறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த நாட்களை அது சரி செய்யறதுக்கு புதிதாக ஒரு பிளான் போடுறதுக்கு, புதிதாக ஒரு ஷெட்யூல் போடுறதுக்கு அதை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. Okay, so thank you.